உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து, ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்குது, புதிய தமிழ் வருடம், தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்கு. புதிய வருஷப்பிறப்பு பிறக்கும் போது அன்னைக்கு தான் பஞ்சாங்க படலம்னு ஒன்று படிப்பாங்க. அப்போ அந்த புதிய பஞ்சாங்கத்தில் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்கு, அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு, எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சமடையுது, வக்ரமடையுது, வக்ர நிவர்த்தி அடையுது, அஸ்தங்கம் அடையுது, எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா, மேற்கு திசையில் அஸ்தங்கமாகுதா, இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடியது தமிழ் புத்தாண்டு தான். அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து ஒரு 10 நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பெயர்ச்சி நடக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு மாதம் தள்ளி சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி, குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லியிருக்கிறோம், குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியாக ராசி பலன் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் 12 வீடியோ தனியாக போட்டிருக்கிறோம். இது இல்லாம இந்த தமிழ் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள், கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் நாம சொல்லக்கூடியது 2025 மே மாதம் வரையிலும் பொருந்தும். அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு, ஒரு வருட குரு பெயர், இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம். அப்போ இது ஷார்ட் பீரியட் இல்லைங்க, ஒரு லாங் பீரியட். அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்க்கணும். தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான், அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், அற்புதமான யோகம், நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நாட்டில் பொறுத்தவரையிலும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், பண கஷ்டங்கள் இருக்காது. இப்போ நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு, பொருளாதார மாற்றங்கள் இருக்கு, அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்கே என்ன நடக்குதுன்னா, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் அங்கே ஏற்படுகிறது. வேலை இழப்புகள், வருமான இழப்புகள், இதெல்லாம் அங்கே ஏற்படுது. அப்போ இதனால வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது? குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில், அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்ப உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல தங்கத்தின் விலை பல மடங்கு உயரும். எனக்கு தெரிஞ்சு 2025க்குள்ள 10,000 ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வீட்டில் நிற்கக்கூடிய, சுக்கிரன் வீட்டில் நிற்கக்கூடிய குரு பகவான், குரு சுக்கிரன் அங்க காம்பினேஷன் ஏற்படுது. அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே 10,000 ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும், அல்லது அந்நிய செலாவணி, உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது.
அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறீங்க, சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, குறு தொழில் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பெயர்ச்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமேயானால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது. நல்ல முறையில் சிறப்பான முறையில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் வரவு சிறப்பாக இருக்கும்னு சொல்றோம். செலவீனங்கள் எப்படி இருக்கும்னாக்கா, செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி 2 மடங்குல 3 மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார். அப்போ உலக பொருளாதாரங்கள் வந்து அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது. அதே சமயம் செலவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 மடங்கு அதிகரிக்கும். அப்போ ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, சேமிப்புலாம் கூடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும். அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு எனதருமை நேயர்களே. அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும், வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா. இப்ப நாம் பொதுவா பார்க்கிறோம். முதல் 7 நிமிடங்கள் பொதுவான பலன்கள். அப்ப கடைசியா சொல்லக்கூடிய 5 நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்போ குறிப்பா வருமானங்கள், உத்தியோகங்கள் பல மடங்கு கூடும். அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது. ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது. குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. அது மிகப்பெரிய மாற்றத்தை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யா போராகட்டும், அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும், உக்ரைன், இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். உலக நாடுகளில் நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும். இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாருங்கள். அப்போ அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலம். குறிப்பா பணங்காசுக்கு உங்களுக்கு கஷ்டம் இருக்காது, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலம், கடன் சுமைகள்லாம் அடையக்கூடிய காலமாக அமைகிறது.
இழந்த தொழில் அமைப்புகளை எல்லாம், ஒரு நல்ல பிஸ்னஸ் செக்டர் இருந்தது சார், அந்த பிஸ்னஸ் செக்டர் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க, குறிப்பிட்ட நாடுகள்லேருந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் ஏதேனும் குறிப்பிட்ட வியாபாரத்தை நீங்கள் இழந்திருப்பீர்களேயானால் நிச்சயமாக அந்த வியாபாரத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் அமைப்புகளை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களை சிறு தொழிலாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், சிறு வியாபாரிகளாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கைத்தறி நெசவாளர்கள் அல்லது மிஷின் நெசவாளர்கள், அது டெக்ஸ்டைல் சார்ந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சி, இன்னும் ஃபேக்ட்ரிஸு, பருத்தி மில்லு, டெக்ஸ்டைலை பொறுத்தவரையிலும் ஹோல்சேல்லேருந்து ஷோரூம்ஸ் வரையிலும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், விவசாயிகளாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஸோ இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், தோட்டம் துறை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகளை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். தொழில் உங்களுக்கு சரியாக நடக்கலையா, டல்லாக போகுதா? அப்போ தொழில் அபிவிருத்தி செய்வதற்கான காலங்கள் உண்டு. ஒரு கரிகா தோட்டம் இருக்குது, காய்கறி தோட்டம் இருக்குது, அந்த கரிகா பதார்த்தங்கள்லாம் போடுறீங்க, வளர்ச்சி அடையும் போது நல்ல அறுவடையாகும் போது ரேட் இல்லை, ரேட் இருக்கும்போது அறுவடையாகலை. இதெல்லாம் நிறைய நம்மிடத்துல அந்த விவசாயிகள் சொல்வது உண்டு. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் வசிய தகடு, அந்த மாதிரியான தொழில் வசியம், ராஜவசியம், நிறைய அதில் முன்னேற்றம், அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் பார்த்து செய்வீர்களேயானால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். விவசாயிகளுக்கு உற்பத்தி சிறப்பானதாக இருக்கும். ஆனால் பொதுவாக இந்த அடுத்த ஒரு வருஷத்தில் மழை மிதமான மழையாக இருக்கும். தண்ணி கஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலுமே கூட மானாவாரி பயிர்கள் அது போன்ற வானம் பார்த்த பூமியாக இருக்குமே ஆனால் மானாவாரி பயிர்கள்லாம் போடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ மேஷ ராசி அன்பர்களே, அதே போல் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல், பிளம்பர்ஸு, நிறைய மெக்கானிக்ஸு, அந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், அல்லது ஒரு மாவட்ட மாநில நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க, அரசியல் சார்ந்தவங்க, ஒன்றியம் பஞ்சாயத்து தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட மிக சிறப்பான முறையில் நல்லா ஜம்முன்னு அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு நிம்மதியான பொழுதாக அமையப் போகிறது.
அதே போல் ஆன்மீக மெய்யன்பர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி அடையும். குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினாலும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினாலும் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்போ மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம், கோவில் ஆலய திருப்பணிகளாக இருக்கலாம். நிறைய நம்ம பார்க்குறோம், வெளிநாடுகள்லாம் ஆலயம் கட்டிகிட்டே வர்றாங்க, எதுன்னு ஒரு தடை ஏற்படுது. அந்த நிர்வாகிக்கு எப்பொழுதுமே ஒரு கோவில் கட்டுறாங்கன்னா அந்த நிர்வாகிகளுக்கு ஏதேனும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அப்படி அந்த உடல்நிலை பாதிப்பு ஏற்படுதுன்னா அதுக்கெல்லாம் ஒரு தாக்கம் காரணம் இருக்குன்னு அர்த்தம். சாநித்தியம் அவங்கள பொறுத்தவரையிலும் அறம் சார்ந்தவர்கள், நேர்மையானவர்களாக இருப்பார்கள். தப்பு பண்ணால் நல்லா ஜம்முன்னு இருப்பான், தப்பே பண்ணாமல் நேர்மையாக இருந்தால் தான் கஷ்டம். அப்போ அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அந்த பிரசன்ன மார்க்கங்கள் எல்லாம் பார்த்து அதற்குரிய வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, அப்போ இந்த ஒரு வருட காலம் மேஷ ராசிக்கு உத்தியோகம், தொழிலமைப்பு, வருமானம், கடன் பிரச்சனைகள் இவற்றில் இருக்கக்கூடிய கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை அடையக்கூடிய மாத வருடமாக இந்த வருடம், அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அமைகிறது. இதில் உங்களுடைய கேள்வி என்ன? சாமி, நீங்கள் இந்த சப்ஜெக்டை சொல்லவே இல்லை, எனக்கு வேலையை பற்றி சொல்லவே இல்லை, எனக்கு இடமாற்றத்தை பற்றி சொல்லவே இல்லை, குடும்பத்தை பற்றி சொல்லவே இல்லை. சரி, உங்களுடைய கேள்வி என்னவோ அந்த கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெயவராய்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும். நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் Mesham, ரிஷபம், மிதுனம், kadagam, சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.